சுந்தரி சீரியலில் வந்து இன்னைக்கோட எபிசோடோட ப்ரொமோல வந்து எப்படிலாம் கொண்டு போயிருக்காங்க பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சுந்தரி சீரியல் வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்தது என்னன்னா, நம்ம வெற்றிக்கும் சுந்தரிக்கு வந்து கூடி சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சிடும், கல்யாணம் முடிச்சு இந்த சீரியல் வந்து முடிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து சுந்தரி சீரியல் இப்போதைக்கு முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது. இப்போ வந்து நம்ம உஷாக்கு வந்து கல்யாணம் முடிக்கணும்னு நம்ம சுந்தரி வெற்றியும் ஆசைப்படுறாங்க. ஆனால் வந்து சுந் வெற்றி வந்து நம்ம உஷா வந்து லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து கல்யாணம் முடிக்க போகிறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு கடைசியில் வந்து எல்லாமே போட்டு வந்து ஏதோ பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து உஷாக்கு வந்து மாப்பிள்ளைய வந்து சித்தார்த் கூட வர வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதனால வந்து சுந்தரி வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீ கல்யாணம் முடி, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கல்யாணம் முடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து உஷா வந்து இல்லை, நீங்கள் ஃபர்ஸ்ட் கல்யாணம் முடிங்க, அதுக்கப்புறம் நாங்கள் முடிக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து சுந்தரி வந்து என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை வந்து சித்தார்த் வந்து கல்யாணம் முடிச்சு கொடுக்கலாமா யோசிக்கிறாங்களான்னு தெரியல. உஷா வந்து ரொம்பவுமே வந்து அழகாக இருக்கிறாங்க. அதனால வந்து சித்தார்த் கல்யாணம் முடிச்சு கொடுத்தாலும் கொடுக்கலாம்னு தான் நினைக்கிறேன். என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் வந்து கார்த்திக் வந்து கண்டிப்பாக வந்து சுந்தரி வந்து பழிவாங்கன்னு நினைக்கிறாரு. சுந்தரி வந்து எதையாவது மாட்டி விடணும், பெரிய இஷ்யூல மாட்டி விட்டு வந்து சுந்தரி வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து திட்டம் போடுறாரு. ஆனால் அவரோட திட்டம் நிறைவேறுமா நிறைவேறான்னு அடுத்த எபிசோட பார்த்தா தெரியும். இதை பற்றி நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.